சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அந்த காலத்தில் இருந்த ஒரு வசதியான மனிதரான யஹ்யா இப்னு ஹாலித் அவர்கள் மாதா மாதம் 1000 திர்ஹம்கள் கொடுத்து வந்தார்கள். சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹ் தனது சுஜூதிலே பின்வருமாறு அன்னாருக்கு துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், எனது துனியாவுடைய விவகாரங்களுக்கு யஹ்யா எனக்கு போதுமான உதவி செய்கிறார். எனவே அவர்களுடைய ஆஹிராவுக்காக நீ அவருக்கு போதுமானதை செய்து கொடு என்று துஆ கேட்பார். யஹ்யா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் வஃபாத்தான பிறகு அவர்களது அன்பர்களில் ஒருவர் கனவிலே அவரை கண்டு அல்லாஹ் உங்களை என்ன செய்தான் என்று கேட்கிறார். அதற்கு அவர் சுஃபியான் இப்னு உயைனாவின் துஆவுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான் என்றார். இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய அல் முன்தஸம் ஃபி தாரீஹில் முலூகி வல் உமம் என்ற நூலின் 9வது பாகம் 191வது பக்கத்தில் இருக்கிறது.